ஏன் பால்னஸ் ஆனான்ற ஒரு ரீசன் இருக்குல்ல. அவன் பிறக்கும் போதெல்லாம் பால்னஸ் இல்லையே, அவன் பிறக்கும் போது சொட்டையா இல்லையே, அவன் வந்து சின்ன வயசுல எல்லாம் சொட்டையா இல்லையே, அவன் ஏன் சொட்டையா ஆகுறான்? அவன் வந்து அவங்க அப்பா அம்மாக்காக ஓடுறான், அவங்க அப்பா அம்மாவை சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக ஓடுறான், அவன் அண்ணன் தங்கச்சி அவன் அண்ணன் தங்கச்சி நல்லபடியா வளர்த்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக ஓடுறான். அவன் வாழ்க்கை ஃபுல்லா ஸ்ட்ரெஸ் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி தான் அவனுக்கு அந்த எண்டுல அவனுக்கு கல்யாணம்னு வந்து நிக்கும் போது கடைசியில வந்து பொண்ணு கிடைக்கல, பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து முடியலன்றாங்க. இப்படி இந்த ரீசன்ஸ்னால அவனோட கல்யாணங்கள் தள்ளி போகுது. ஸோ இது எல்லாமே வந்து இது எல்லாமே அவன் காரணம் இல்லையே. சொட்டுன்றது வந்து ஒரு நேச்சர் தான். அது வந்து நம்ம ஒரு குறையா வந்து ஒருத்தன் சொல்லி அதனால அவனுக்கு வந்து வாழ்க்கை ஸ்ட்ரெஸ் ஆகி கடைசியில அவனுக்கு முடி இல்லாம போய் உட்காந்துட்டு இருக்கான். என்னோட எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர். ஸோ அந்த கனெக்ஷன் வந்து என்னன்னா, நம்ம வந்து சொசைட்டி வந்து அவனை ரொம்ப திணிக்க கூடாது, பால்னஸ்ல இருக்கவங்கள வந்து இப்படிதான் இப்படிதான்றது திணிக்க கூடாது, அவங்கள வந்து பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்றதுக்கு இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு யதார்த்தமா அத நல்ல ஒரு எக்ஸாம்பிளா அமையும். அதுல நான் கண்டிப்பா நம்புறேன். அண்ட் the last, இந்த படம் பார்த்துட்டு இந்த படம் பார்த்துட்டு நீங்க வெளியே வரும்போது இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜோட பால்னஸ் வந்து இப்படியும் ட்ரீட் பண்ணலாம், லவ் ஃபெயிலியர்ஸா இருக்கட்டும், இல்ல பால்னஸ்னால வந்து அவாய்ட் பண்ணவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இந்த படம் அமையும். கண்டிப்பா அதுக்கு ஒரு ஊக்கமா இந்த படம் வந்து பால்னஸை வந்து நீங்க இந்த படத்தை பார்த்து திருப்பி பால்னஸை இப்படி நீங்க ட்ரீட் பண்ண மாட்டீங்க, அந்த மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள் அர்த்தமா இந்த படம் அமையும். அண்ட் அதுதான் அது அந்த ரீசன் தான் எனக்கு ஒரு உணர்வு கொடுத்து இந்த படத்தை பண்ண வச்சு. Thank you thank you so much for Naveed brother. இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் முக்கியமா Sivikumar sir and cable Shankar sir, கல்லூரி வினோத் பிரதர் கெஸ்டா எங்கள் எங்க எல்லாரையும் ஹானர் பண்றதுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you thank you. And அந்த விழாவோட நாயகன் ரஞ்சித் உன்னி பிரதர், it's நம்மளோட செகண்ட் படம் பருந்தாகுது ஊருக்குதுக்கு அப்புறமா செகண்ட் படம் ரொம்ப சூப்பர்பா இருக்கு. Thank you thank you so much. And D O P Rice bro, thank you bro, thank you so much for your visuals, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் லைனா அப்படியே சொல்லிடுறேன், கோபால் பிரதர், ஜிதேஷ் ப்ரோ, ஜிதேஷ் ப்ரோவோட நான் அடுத்தது எனக்கு சீசான்ற மூவி ஜிதேஷ் ப்ரோ அப்போதான் எனக்கு நல்லா இன்ட்ரடியூஸ் ஆகி க்ளோஸ் ஆனோம். ஸோ இந்த மூவி அவர் விஷுவல்ஸ் பார்த்தோன்னே ப்ரோ நான் கண்டிப்பாக இந்த படத்தை நான் பண்ண நம்ம பண்ணிக்கிறேன், ட்ரெண்ட் மியூசிக்ல பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் அ ட்ரெண்ட் மியூசிக்காக அவங்க தான் இதில் இன்வால்வ் ஆகி பண்ணி மியூசிக் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. Thank you thank you brother. And editor Sathish, என்னோட பன்றிக்கு நன்றி சொல்லி படத்தோட எடிட்டர், எனக்கு அதுக்கப்புறமா இந்த படத்தோட எடிட்டர். ஸோ அந்த படத்துக்கு எவ்வளோ நீங்க ரீச் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த படமும் அந்த அளவுக்கு விஷுவல்ஸ்ல எடிட்டிங்ல நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படமும் இந்த படமும் நல்லபடியா நல்லா வரும்னு நாங்கள் நம்புறோம். So thank you thank you bro, K P Raja bro, thank you bro, thank you K P Raja brother. From the ஸ்கிராச்ல இருந்து எனக்கு வந்து பிரதர் பால்னஸ்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டைலாக் டெலிவரியிலேருந்து எல்லாமே எனக்கு வந்து அவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதான் ஓப்பனாக ஒத்துக்கணும். ஏன்னா சின்ன சின்ன நுணுக்கங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு, அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you thank you brother. And Yuvaraj, இந்த படத்துக்கு ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு associate direct director. So thank you thank you Yuvaraj. And co actors Varshini and Shalini, இவங்க கூட ஒர்க் பண்ணதுல I'm so happy. Thank you both of உங்க ரெண்டு பேர் கூடயும் செப்பரேட் செப்பரேட்டான ஷெட்யூலில் ஒர்க் பண்ணோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இல்லை இல்லை வருத்தம்லாம் பண்ணல. அண்ட் முக்கியமாக ரோபோ சங்கர் அண்ணன், ரொம்ப நன்றி. நான் உங்க கூட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ண ஃபர்ஸ்ட் டைம் ஷேர் பண்ணியிருக்கேன். Thank you so much. And Robo Shankar அண்ணன், கேபி வினோத் பிரதர், கேபி புகழ் அண்ணன், இவங்க எல்லாரும் கூடயும் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணல. I'm so happy. And Asla sister, thank you thank you so much for your to அது உங்க கூட ஒரு கேமியோ சாங் பண்ணியிருக்கோம், அது கோலுகப்பா சாங். அதில் எல்லாமே அவங்க கூட உங்களுக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ண I'm so happy. Riya, உங்களோட காலேஜ்ல அவங்கள தான் லவ் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ்ல தான் அவங்க கூட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருந்துச்சு. So thank you thank you so much. And முக்கியமாக விதாகர் லிரிசிஸ்ட், அவர் கூட பறந்தாதூர்க்குரிய என்னோட முன்னாடி படம் அவர் தான் லிரிக்ஸ் எழுதியிருந்தாரு. So thank you bro, thank thank you so much. And Anand bro, thank you. Anand brother வந்து என்னை அண்ணன்னு கூப்பிடுவாரு, பட் எனக்கு வந்து கூச்சமா இருக்கும் நீங்க அண்ணன்னு என்னை கூப்பிடுறது. ஸோ அது அவர் ஏஜ் என்னன்னு எனக்கும் தெரியாது. So thank you thank you Anand bro for being உங்க கூட ஒர்க் பண்ணல. Thank you one and all. பத்திரிகை மீடியா உங்க கையில தான் இருக்கு. நீங்க கண்டிப்பா ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். Thank you one and all for giving this opportunity. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.